ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காலம் இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி. வக்ர நிவர்த்தி எப்ப ஆகுது அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா பதினைந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐப்பசி மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி. ஆக மொத்தம் கிட்டத்தட்ட ஒரு நூத்தி நாற்பது நாட்கள், நாலரை மாசம் சனி பகவான் வக்ரமா இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இருக்கு. அந்த சனி பகவான் வக்ரத்தால என்னென்ன விஷயங்கள் தனுசு ராசிக்கு நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போறோம். முதல்ல சனி வக்ரம்னா என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. சனி பகவான் வக்ரம் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லைங்க, இது வருஷம் வருஷம் ஒரு நாலரை மாசம் சனி வக்ரம் ஆயிட்டு தான் இருக்கிறார். இது காமனா வருஷ வருஷம் நடக்கக்கூடிய ஒரு இயல்பான நிகழ்வு. ஸோ இதை வந்து பெரிதுபடுத்தி சனி வக்ரம் ஆயிடுச்சு, அப்படி ஆயிடு இப்படி ஆயிடும் அப்படி இப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சின்ன சின்ன மாற்றங்கள் நடக்கும், அவ்வளவுதான். அது என்னங்கிறத கொஞ்சம் மைனூட்டா பார்ப்போம். சனி பகவான் வக்ரம் அப்படிங்கிறது, வக்ரத்தை எப்படி நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்காக ஒரு ரெண்டு டூ வீலர், ஒரு ஒரு வண்டி வந்து ஒரு அறுபது கிலோமீட்டர் வேகத்துல போகுது, இன்னொன்று வந்து ஒரு எண்பது கிலோமீட்டர் வேகத்துல போகுதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ அறுபது கிலோமீட்டர் வேகத்துல போகக்கூடிய வண்டியை ஏதாவது ஒரு சூழ்நிலையில எண்பது கிலோமீட்டர் வேகத்துல போகக்கூடிய வண்டி ஓவர்டேக் பண்ணிடும். ஏன்னா இதை விட வேகம் அது அதிகம். அப்படி இந்த வேகமா போற வண்டி ஓவர்டேக் பண்ணும்போது மெதுவா போற வண்டி பின்னோக்கி நகர்ற மாதிரி ஒரு தோற்றம் வரும் இல்லையா? கண்டிப்பா. ஒரு பஸ்ல நம்ம உட்காந்துருக்கோம், ஒரு பஸ்காரன் இன்னொரு பஸ்காரனை ஓவர்டேக் எடுக்கிறான். இந்த ஓவர்டேக் எடுக்கும்போது அந்த மெதுவா போற வண்டி இன்னொரு பஸ் என்ன பண்ணும், பின்னோக்கி நகர்ற மாதிரி நம்ம உள்ள உட்காந்துருந்தோம்னா நம்மளுக்கு தோணும் இல்லையா, அந்த வண்டி பின்னோ பின்னோக்கி நகர்ற மாதிரி தோணும் நம்மளுடைய பார்வைக்கு. இதுதான் வக்ரம். ஆக்சுவலா அந்த வண்டி பின்னோக்கி நகர்றதெல்லாம் கிடையாது, நம்ம அதை அதை விட வேகமா போறோம், அவ்வளவுதான். ஸோ அதுதான் வக்ரம். அப்போ நம்ம இங்க என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, வக்ரம் அப்படிங்கிறது எல்லாமே ஓகே, இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். மேக்சிமம் எல்லா ஜோதிட நண்பர்களும் அதை சொல்லியிருப்பாங்க. ஆனா இங்க ரொம்ப முக்கியமா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டு வா ரெண்டு வாகனமும் பக்கம் பக்கம் போனா தான் இது பின்னோக்கி நகர்ற மாதிரி தோணும் இல்லையா? அதே போல பூமிக்கும் சனி பகவானுக்கு இருக்க இருக்கக்கூடிய இடைவெளி குறைஞ்சாதான் சனி வக்ரம் ஆவார். பூமிக்கும் சனி பகவானுக்கும் இருக்கக்கூடிய இடைவெளி குறைஞ்சாதான் சனி வக்ரம் ஆவார். அப்படி அங்க சனி வக்ரம் ஆகிறார் அப்படிங்கும் போது ரெண்டு பேர்த்துக்கு டிஸ்டன்ஸ் கம்மியா இருக்கும். சனியினுடைய ஒளி பூமியின் மீது அதிகமாக படக்கூடிய காலகட்டம் சனி வக்ரமாகக்கூடிய காலகட்டம். அதனாலதான் வக்ர கிரகங்கள் பலமானவை அப்படின்னு எல்லா பதிவுகள்லையும் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஒரு கிரகம் வக்ரமாகுதுன்னா சாதாரணமா நினைச்சிடக்கூடாது. வக்ர கிரகம் பலமானவை. அது எந்த விஷயத்துல வேணாலும் ஒரு குடிசையில இருக்கிறவனை கோடீஸ்வரன் ஆக்குறதும் வக்ர கிரகம் தான், கோடீஸ்வரனா இருக்கிறவனை குடிசையில கொண்டு வரதும் வக்ர கிரகம் தான். வக்ர கிரகங்கள் ரொம்ப ரொம்ப பலம் வாய்ந்தவை. அது நிக்கிற இடத்த பொறுத்து அதனுடைய பலம் பலவீனம் அப்படிங்கிறது, நன்மை தீமை அப்படிங்கிறது மாறுபடும். ரைட்டா?
இப்போ ஏன்னா அந்த சனி பகவான் வக்ரமாகிறார் அப்படிங்கும்போது அந்த சனி பகவானுடைய ஒளி பூமிக்கு மேல அதிகமாகப்படுது. சனியினுடைய ஆதிக்கம் அதிகமாக நிறைந்துள்ள காலகட்டங்கள் வரக்கூடிய நாலரை மாசம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்போ இதனால தனுசு ராசிக்கு என்னென்னவெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். முதல்ல சனி பகவான் தனுசுக்கு எந்த ராசியில இருக்கார்? தனுர் ராசியிலிருந்து மூன்றாம் இடமான கும்ப ராசியில சனி பகவான் இருக்கார். வக்ரமானதுக்கு அப்புறம் சனி வக்ர பயிற்சி ஆகுதா அப்படின்னு கேட்டா அது கிடையாது. சனி வக்ர பயிற்சி ஆகிறது இல்லை. சனி வக்ர பயிற்சி ஆகிறது கிடையாது. முழுக்க முழுக்க சனி பகவான் வக்ரம் ஆகிறதும் கும்பத்துல தான், வக்ர நிவர்த்தி ஆகிறதும் கும்பத்துல தான். ஸோ வக்ர பயிற்சி எல்லாம் கிடையாது, கும்பத்துல தான் சனி இருக்கிறார், இதுல எந்த மாற்றமும் கிடையாது. அப்போ தனுர் ராசிக்கு மூன்றாம் இடம் கும்பம் இல்லையா? தனுர் ராசிக்கு மூன்றாம் இடம் கும்பம். சனி அங்கிருந்து மூணு ஏழு பத்து பார்வைகளை பார்ப்பார். அப்போ உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்தையும் உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையும் உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தையும் சனி பார்க்கிறார். சனியினுடைய வக்ர பார்வை மூணு சாரி ஐந்து ஒன்பது பன்னிரெண்டாம் பாவங்களுக்கு கிடைக்குது. இதனால என்னென்ன மாற்றங்கள் அப்படிங்கிறத பார்க்க போறோம். முதல்ல சனி மூன்றாம் பாவத்துல இருந்தா என்ன, ஏழரை சனியினுடைய பாதிப்பெல்லாம் முடிஞ்சு ரொம்ப ஃப்ரீயா இருக்கிறீங்க தனுசு இல்லையா? இப்போ குரு பெயர்ச்சியானதுதான் கொஞ்சம் பாதகமா இருக்கு. இருந்தாலும் ஏழரை சனியுடைய பாதிப்பு இல்லை அப்படிங்கும்போது நம்மளுக்கு பல விதங்கள்ல நம்மளுக்கு ரிலாக்ஸ் தான். ஸோ அப்படி இருக்கும்போது மூன்றாம் இடத்து சனி வக்ரமாகுதே, இது என்ன பண்ண போகுது அப்படின்னா, தொழில்ல வேலையில சின்ன சின்னதா பயணங்களை மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். ஆல்ரெடி நான் அப்படிதான் இருக்கேன், மார்க்கெட்டிங்ல தான் இருக்கேன், நிறைய பயணம் போக வேண்டியதுதான் என்னோட தொழிலே அப்படின்ட்டு இருந்தீங்கன்னா இப்போ அது கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது, அவ்வளவுதான். நிறைய பேர்த்துக்கு இது வெளிநாட்டு யோகத்தை ஏற்படுத்துது. ஒன்பதாம் இடத்தை சனி பார்க்குது இல்லையா, பன்னிரெண்டாம் இடத்தை சனி பார்க்குது இல்லையா, வெளிநாட்டு யோகத்தை ஏற்படுத்தும், மாற்றங்களை கொடுக்கும், இருக்கிற இடத்த மாறி இன்னொரு பக்கம் இருக்க வைக்கும். சில நபர்களுக்கு வாடகை வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு போகியத்துக்கு போறதோ இல்லை ஒரு முன்பணமா ஒரு அமௌண்ட்டை கொடுத்துட்டு அங்கே போய் இருக்கிறதோ, ஸோ இந்த மாதிரி வீடு மாற்றம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சொந்த வீட்டில் இருக்கவங்க கூட வேலைக்காக வெளி மாநிலம் வெளிநாட்டில் போய் இருந்து வே வாடகை வீட்டில் தங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உண்டாகும். சில பேர்த்துக்கெல்லாம் வந்து டூரிஸ்ட் விசாவெல்லாம் இந்த காலகட்டம் கிடைக்கும், வெளியில போயிட்டு வராங்க. நிறைய பேர்த்துக்கு அந்த மூன்றாம் இடத்துல சனி பகவான் வக்ரமாகும் போது டூரிஸ்ட் விசாவெல்லாம் கிடைக்குது. ஸோ அதெல்லாமே நல்ல ஒரு அமைப்பு. அதே போல உங்களுடைய இளைய சகோதரம் அப்படின்னு சொல்லக்கூடிய உறவுக்கு வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான சம்பவங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். தடபுடலா சீக்கிரம் ரெண்டு மாசம் மூணு மாசத்துல எல்லா வேலையும் முடிஞ்சிடும். முக்கியமான சம்பவங்கள் என்ன? திருமணம் நடக்கலாம், இல்ல சகோதர வழியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு பூ பெய்தல் நடக்கலாம், சகோதரம் வீடு கட்டலாம், நிலம் வாங்கலாம், தொழிலில் ஒரு நல்ல ஹைக்கு போய் உட்காரலாம், குழந்தை உருவாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கலாம். ஸோ இது எல்லாமே நல்லா இருக்கும்.
ஆனால் இந்த காலகட்டம் நீங்கள் அவங்களுக்காக நிறைய மெனக்கெடுவீங்க. ஆனால் அவங்க நம்மளை சட்டையே பண்ண மாட்டாங்க. நீங்கள் என்ன பண்ணாலும் எனக்காக என்ன பண்ணிட்ட அப்படின்னு உங்களை இளைய சகோதரன் கேட்கும், கூடவே மாமனார் அப்படிங்கிற உறவும் அந்த மாதிரி தான் பேசுவாங்க. ஒரு நாலரை மாதத்துக்கு அதையெல்லாம் சகிச்சிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. ஏன்னா அவங்களுடைய தகுதி நிலை படிப்படியாக உயர்வதை உங்களால் பார்க்க முடியும். இந்த சனி பகவான் வக்ரமான காலகட்டங்களில் அக்கம் பக்கத்தினர்கிட்டயோ இல்லை இளைய சகோதரத்துக்கிட்டேயோ அல்லது மாமனார் அப்படிங்கிற உறவு, இந்த மூன்று கேட்டகரிகள்கிட்டையும் உங்களுடைய யதார்த்தத்தை, உங்களுடைய ஆத்மார்த்தமான செயல்முறைகளை விடுவிச்சு அவங்ககிட்ட அங்கீகாரத்தை பெறவே முடியாது. லட்ச ரூபா கொடுத்தாலும் உங்க தம்பி என்ன கேட்பாங்க, உங்க இளைய சகோதரர் என்ன கேட்கும் அப்படின்னா, நீ என்னத்தை செஞ்சுட்ட, ஆஃப்டர் ஆல் ஒன் லேக் கொடுத்துருக்க, அவ்வளோதான். ஆனால் அந்த ஒரு லட்ச ரூபாய் நம்மளுக்கு பெரிய விஷயமா இருக்கு இல்லையா? ஸோ அப்படிதான் பேசக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு. அவங்ககிட்ட உங்களுக்கு உண்டான தகுதி நிலையை, அவங்களுடைய அங்கீகாரத்தை அவங்ககிட்ட பெறவே முடியாது. ஸோ அதில் மட்டும் மைனஸ், மற்றது எல்லாமே ப்ளஸ் தானுங்க. மூன்றாம் இடம் அப்படிங்கிறது ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு துர்ஸ்தானம் அப்படின்னு சொல்ல முடியாதது, பகுதி மறைவு ஸ்தானம். ஸோ அதில் சனி பகவான் வக்கரமாகிறது நல்லதுதான். அதே இல்லாமல் கும்பத்தில் சனி பகவான் ஆட்சி. இங்கே இன்னொரு விஷயம் சொல்ல வேணும், என்ன அப்படின்னா அதிகப்படியான தைரியம், துணிச்சல், அது நம்மளுக்கு அது நம்மளால முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம தன்னம்பிக்கையோடு செயல்படுற மாதிரி இருக்கும். ஆனால் மற்றவர்கள் பார்வைக்கு இவனுக்கு என்னப்பா இவ்வளோ தெனா விட்டு அதை பண்ணிடு என்ன பண்ற ஆச்சா போச்சான்னு பேசுனேன், இவனுக்கெல்லாம் என்ன இருக்குது, எதை பண்ண போறான் அப்படின்னு சொல்லி நம்மளை தூற்றி பேசுவார். ஸோ அது இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். தன்னம்பிக்கையும் துணிச்சலும் பதட்டம் இல்லாத ஒரு மனநிலைமையும் ஒரு மனுஷனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த பதட்டம் இல்லாம இருக்கும்போது நீங்க பகுதி ஜெயிச்சிட்டீங்க அப்படிங்கிறத சொல்லுது. அந்த மாதிரியான ஒரு மனநிலைமை இந்த நாலரை மாசம் உங்களுக்கு இருக்கும். ஸோ அதை பயன்படுத்திக்கோங்க. தொழில் சார்ந்த நிறைய மாற்றங்கள் உண்டு. அதே போல கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு, பாடகர்களாக இருக்கிறவங்க, சாஃப்ட்வேர் துறையில் இருக்கிறவங்களுக்கு, இல்லை ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரி எல்லாம் கலைத்துறையில் கணக்கு வழக்கு பார்த்து பேங்க்ல இருக்கிறவங்களுக்கு, டீச்சர்ஸாக இருக்கிறவங்களுக்கு, அதே போல் வந்து பத்திரிகை துறையில் இருக்கிறவங்களுக்கு, பிரிண்டிங் ப்ரெஸ் வைக்கிறவங்களுக்கு, இது இந்த மாதிரியான துறைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இது நல்ல தொழில் முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. ஐந்தாம் இடத்தை சனி பார்த்துருவார். அப்போ குழந்தை பிறப்புக்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். அதற்காக எடுக்கக்கூடிய மருத்துவ செலவுகளும் உங்களுக்கு சாதகமாக அமைவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. குழந்தைகள் தங்களுடைய தனிப்பட்ட திறனை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக பார்க்கக்கூடிய ஒரு சூழல் உண்டு. அதே போல நம்ம என்ன சொன்னாலும் நம்மளுடைய வாரிசு கேட்காது. நீ என்ன சொல்லி நான் என்ன கேட்கறது, எனக்கே தெரியும் போடா அப்படின்ற மாதிரி பேசுவாங்க.
அதாவது வந்து நானும் படிச்சிருக்கேன், எனக்கும் நாலேஜ் இருக்குது, நீ இன்னும் அந்த காலத்துலேயே உட்காந்துருக்க, அப்டேட்டுக்கு வாங்கப்பா அப்படின்னு சொல்லி குழந்தை நம்ம கிட்ட சொல்லும். அவங்ககிட்ட வந்து நிறைய விஷயங்களை நம்ம கற்றுக்கிற மாதிரி இருக்கும், நம்ம சொல்றது அவங்க கேட்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு மனநிலைமை, ஒரு சூழல் இந்த காலகட்டம் அமையுது. கொஞ்சம் குழந்தைகளை விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அவங்கள கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டால் நல்லா இருக்கும். அதே போல் உங்களுடைய திறமைக்கேற்ற பாராட்டுதலும் அங்கீகாரமும் வேலை செய்யக்கூடிய இடத்துல கிடைக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்துல கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு, புனித ஸ்தலங்களுக்கு போயிட்டு வர்றது, இந்த மாதிரியான செயல்முறைகள் உங்களுக்கு நல்லதொரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது சொல்லுது. குலதெய்வ அருள் பூரணமா உண்டாகக்கூடிய ஒரு சூழலை சொல்லுது. அதே அந்த சனி பகவான் ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறாரு இல்லையா? ஒன்பதாம் இடத்தை பார்க்கறது அப்படிங்கிறது வந்து மேலதிகாரிகள் கிட்ட இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறையிறதை காட்டுது. இது வரைக்கும் இருந்து வந்த தொழில் சார்ந்த சுமைகள் எல்லாமே கொஞ்சம் நம்மளை விட்டு விலகி இருக்கிற ஒரு அமைப்புகளை காட்டுது. பொறுப்புகள் சற்று அதிகரிக்கும். பொறுப்புகள் மட்டும்தான் அதிகரிக்கும், வேலைப்பளு அதிகரிக்கும், கூடவே சம்பளம் அதிகரிக்கிறது அப்படிங்கிறது தாமதமாகும். ஆனால் பொறுப்பும் வேலைப்பளுவும் அதிகரிக்கக்கூடிய சூழல். படிப்புல எந்த விதமான தடைகள் இல்லாமல் நல்லபடியாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் படிப்படியாக மேல் ஓங்குவதை நம்மளால் பார்க்க முடியும். கடைசியாக பன்னெண்டாம் பாவத்துக்கு சனியினுடைய பார்வை இருக்குது. கூடவே குருவினுடைய பார்வையும் சனியினுடைய பார்வையும் பன்னெண்டாம் இடத்துக்கு இருக்கிறதுனால சுப செலவுகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்துக்குள்ள ஒரு சுபகாரியங்கள் நடப்பதற்குண்டான ஒரு சூழலையும் சொல்கிறது. இந்த காலகட்டம் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஷேர் மார்க்கெட்ல மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற ஷேர் மார்க்கெட்டில் எதுலையுமே பண்ணக்கூடாது, கவனமா இருக்கணும். மற்றபடி பன்னெண்டாம் இடத்துக்கு சனியினுடைய பார்வையும் குருவினுடைய பார்வையும் இருப்பது அப்படிங்கிறது தூங்குவதற்கு கொஞ்சம் தாமதமாகலாம். லேட் நைட் தூங்குறது, காலையில் லேட்டாக எந்திரிக்கிறது, ஸோ இதெல்லாமே நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சில நேரங்களில் மருத்துவ செலவுகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அது வந்து மருத்துவ செலவு வந்து ஒரு ஆதாயமான மருத்துவ செலவு, இருக்கிற பிரச்சனை தீர்ந்தது அப்படிங்கிற மாதிரி, உடல்ல இருக்கக்கூடிய பிரச்சனை காசு போனால் போயிட்டு போகுது, உடம்பு ரெடியாச்சா அப்படின்னு பார்க்குற மாதிரியான ஒரு சூழலை சொல்லுது. மருத்துவத்துக்காக எடுக்கக்கூடிய செலவுகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். நோய் நிவர்த்தி அடைவதற்குண்டான ஒரு காலகட்டத்தையும் சொல்கிறது. கொஞ்சம் ஞாபக மறதி உண்டாகும், சரியா தூக்கம் இல்லாதனால அதை கொஞ்சம் கவனிச்சுக்க வேண்டியது உண்டு. அப்ப சனி வக்ரமா இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள்ல நன்மை உண்டு.